அன்று ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்ன அந்த எச்ச இன்று மதுரை கலெக்டராவது கமிஷனர் எல்லாம் என் செருப்புக்கு கீழே கீழே தான் செருப்புக்கு கீழே தான் நான் மதிக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சுத்தி நிற்கும் போது கேவலமா போலீஸ்காரங்க முன்னாடியே பேசுறாங்கன்னா என்ன காரணம், என்ன துணிச்சல்? எல்லாம் நூலிலை வித்தியாசம்தான். நூல் இருந்தா உச்சநீதிமன்ற நீதிபதி மேலேயே செருப்பை வீசலாம். உச்ச நீதிமன்றம் சபரிமலைக்குள்ள பெண்களும் போகலாம்னு சொன்னாக்க நீ எப்படி அந்த மாதிரிலாம் தீர்ப்பு கொடுக்கலாம், அமல்படுத்துற முறைப்படியான தீர்ப்பை தானே சொல்லணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதியே மிரட்டுவாரு அமித்ஷா. இவங்க அவர்களுக்கான அரசாங்கமா தான் எப்பயுமே இருக்குது என்பதற்கு தான் இதெல்லாம் உதாரணமா இருக்குது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேல செருப்பு வீசின அந்த எம்பியை இது வரைக்கும் கைது செய்யப்படவில்லை, இன்னும் ஒரு கண்டனம் தெரிவிக்கல மோடி அரசாங்கம். இதுதான் இந்த தமிழ்நாட்டிலையும் வந்து கலவரத்தை உண்டு பண்ணலான்னு இந்த எச்ச உள்ளிட்ட இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல்கள் இன்று வந்து கலவர பூமியாக மாத்திட்டு இருக்குது. மாநிலத்துக்குன்னு ஒரு மாநில உரிமை இருக்கு என்பதை மறந்துட்டு நீ பெரிய பிரதமர் சொல்றதை கேட்க மாட்ட, சின்ன முதல்வர் முதல்வர் சொல்றதை கேட்பியன்னு சொல்லிட்டு கேவலமா ஒரு எச்ச வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்குது. மாநிலத்துக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. அந்த மாநில உரிமையை நிலைநாட்டும் கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இன்று நம்மளுடைய முதல்வர் அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறாரு. மாநில உரிமையை எப்போதும் நிலைநாட்டும் முதல்வர் பக்கம் தமிழக மக்கள் நிற்பார்கள்.
ஏன்னா இப்ப எதுக்கு you serve the order here sir? நீங்க பிரதமரை மதிக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு சின்ன சீஃப் மினிஸ்டருக்காக இவ்வளவு பண்றீங்க. ஆமா, பிரதமரை மதிக்கல இல்ல நீங்க. I represent the prime minister. நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது, என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது, என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஹைகோர்ட்டாவது மையாவு, ஹைகோர்ட்டாவது மையாவு, ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு, ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு, ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு.